Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். A Dog's Way Home அப்படிங்கிற படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து ஒரு இங்கிலீஷ் படம். இது ஓடிடியில் தான் நான் பார்த்தேன். வேற்று மொழி படங்களில் வித்தியாசமான படங்களில் பற்றி பேசலாம் அப்படிங்கிறது தான் இதோட நோக்கம். அப்படி தான் வந்து முன்னாடி நம்ம வந்து ஆடு ஜீவிதம் அந்த படத்தை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி இந்த படத்தை பற்றி பார்க்கலாம். இந்த படத்தோட கதை என்னென்னா, நாயோட உணர்வு, அதுதான் இந்த படத்தோட கதை. ஹீரோ வீட்டுக்கு எதிர்க்க வந்து ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த கதை வந்து அமெரிக்காவில் நடக்குது. ஸோ ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி வந்து கட்டடமெல்லாம் இடிஞ்சு போய் ஒரு மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து பூனைகள்லாம் வந்து தங்கி இருக்குது. பூனைகள்லாம் தங்கி இருக்கிறதுனால இந்த பையன், அதாவது ஹீரோ பையனுக்கு வந்து ஒரு 24 வயசு தான் இருக்கும். அப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு ஒர்க்கு வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காப்புல. கூட அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, ஒலிவியா. இந்த ஹீரோவோட பேர் வந்து லூகாஸ். இவங்க ரெண்டு பேரும் வந்து அடிக்கடிக்கு அந்த ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி, அந்த எதிர்க்க இருக்கிற ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கு போய் அந்த கிட்டன்ஸ்க்கும் கேட்டுக்கும் வந்து ஃபுட்டு வைக்கிறத ஒரு ரொட்டீனாகவே வச்சுருக்காங்க. அந்த ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியோட ஓனருக்கு அது பிடிக்காது. ஆனால் அந்த ஓனர் இல்லாத சமயத்தில் போய் வைக்கிறாங்க. அப்படி ஒரு வாட்டி வைக்கிறதுக்கு போகும்போது நாய் பிடிக்கிறவங்க வராங்க. அந்த ஊரில் வந்து ஸ்ட்ரே டாக்ஸ் எல்லாம், தெரு நாய்களெல்லாம் பிடிக்கிறதுக்கு வராங்க. அப்படி வந்து அந்த கட்டடம் இருக்கு இல்லையா, அந்த கட்டடத்துக்குள்ளே நாய்கள்லாம் இருக்கான்னு பார்க்குறாங்க. இருக்குதான்னு பார்த்துட்டு நாயெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பெரிய நாய்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. பிடிச்சிட்டு போனவுடனே இந்த பசங்க, அதாவது இந்த பொண்ணும் இந்த பையனை வந்து குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அது உள்ளே போய் பார்க்குறாங்க. இதுக்குள்ளே கிட்டன்ஸ் தானே இருந்தது, நாய் எப்படி வந்ததுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துல ஃபுட்டு வைக்கிறாங்க. பூனைக்குட்டிகளும் பூனையும் வந்து சாப்பிடும் போது ஒரு நாய், குட்டி நாய், அந்த நாய் வந்து பிடிக்கும் போது அந்த குட்டி நாயோட அம்மாவை வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இந்த குட்டி நாயை வந்து அந்த ஆட்கள் வந்து பிடிக்காம வந்து பாதுகாத்தது யாருன்னா ஒரு பூனை. அந்த பூனை என்ன பண்ணுன்னா, அந்த பூனைக்குட்டிகளை கவ்விட்டு போகிற மாதிரி இந்த நாய்க்குட்டியை கவ்விட்டு போய் ஒளிச்சு வச்சிரும். அதனால் அந்த நாய் பிடிக்கிறவங்களால பிடிக்க முடியாது. ஒரு நாயை மட்டும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த நாய்க்குட்டிக்கு வந்து பால் கொடுக்கறது யாருன்னா பூனை தான் பால் கொடுக்கும். பூனை தான் பால் கொடுத்துட்டு அந்த பூனை கூடவே தான் அந்த நாய்க்குட்டி இருக்கும். இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த கிட்டனுக்கு இவங்க அந்த அந்த பூனைக்கும் பூனை குட்டிகளுக்கும் சாப்பாடு வைக்கும் போது இந்த நாய் பார்க்கும். இனிமேல் வந்து அம்மா கூட இருந்தால், அதாவது பூனை கூட இருந்தால் பால் பத்தாது, அதுக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப பசி எடுக்கும். பூனைக்கு எவ்வளோ பால் வரும், அதனால் அம்மா கூட இருக்கக்கூடாது, இவங்கள பார்த்தா நல்லவங்களா தெரியுது, இவங்க அம்மாக்கே சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் என்ன பண்ணும், குடுகுடுன்னு அவங்கள போயிட்டு நக்க ஆரம்பிக்கும். அதை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிடும். நீ எப்படி இதுக்குள்ளே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் என்ன பண்ணுவான்னா அதை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவான். வீட்டுக்கு போனோன்னா அவங்க அம்மா பார்ப்பாங்க. அவங்க அம்மாவும் சரி ஓகே பையன் தானே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த குட்டி நாயை வந்து அவன் ரொம்ப அதை நல்லா டேக் கேர் பண்ணி நல்லா வளர்க்கலாம் ஆரம்பிச்சிருவான். அது ரொம்ப அட்டாச்சாக, உணர்வு ரீதியாக ரொம்ப அட்டாச்சாகிடும். நாய் வந்து கொஞ்சம் பெருசாகிடும். இவனுக்கும் வந்து மெடிக்கல் ஃபீல்டில் வேலையும் கிடச்சிரும். இவன் வேலைக்கும் போயிடுவான். இவங்க அம்மாவும் மெடிக்கல் ஃபீல்டில் தான் இருப்பாங்க. ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போயிடும்போது நாய் வந்து உள்ளே இருக்கும். இந்த ப்ரைவேட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர் இருக்காங்க இல்லையா, அந்த ஓனருக்கு வந்து இந்த பையன் பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா வந்து இந்த கிட்டன்ஸுக்கெலாம் ஃபுட்டு வைக்கக்கூடாது, அதாவது பூனைக்குட்டிகளுக்கு பூனைக்கெலாம் ஃபுட்டு வைக்கக்கூடாது, அவங்க தேவையில்லாமல் என்னோட ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அத்துமீறுறாங்க, ட்ரெஸ்பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட, அந்த பையனோட அம்மா கிட்ட சண்டை போடுவார். சண்டை போடும்போது இந்த நாய் வளர்க்குறத அவர் தெரிஞ்சு இவர் என்ன பண்ணிடுவார்னா கம்ப்ளைண்ட் பண்ணிடுவார். அந்த ஊரில் வந்து பெர்மிஷன் இல்லாமல் நாய் வளர்க்கக்கூடாது, அதனால அதுவும் ஸ்ட்ரே அந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் வந்து தெருநாய்களை வந்து வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து அவங்க மாகாணத்தில் ஒரு சட்டமாக இருக்கும். இவர் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இந்த பையன் என்ன பண்ணிடுவான்னா, இந்த நாய் கம்ப்ளைண்ட் பண்ணது தெரிஞ்சு போயிடும். அந்த நாயை கூட்டிகிட்டு அவனோட ஆஃபீஸுக்கு போயிடுவான். ஆஃபீஸ் போனோடனே இந்த நாய் பிடிக்கிறவங்களாம் வந்து செக் பண்ணிவிட்டு சரி நாய் இல்லைன்னு போயிடுவாங்க. ஆனால் அந்த ஆள் வந்து தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பார். தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து இந்த நாயை பார்த்துருவார், இந்த பையனோட பார்த்துருவாரு. இந்த பையன் சொல்லுவான், உன்னை என்னைக்கு வேணாலும் பிடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எப்போனாலும் நீ வந்து எங்கே பிடிச்சிட்டு போனாலும் நீ எப்படியாவது தப்பிச்சு பிடிக்க வரும்போது நீ எப்படியாவது தப்பிச்சு வீட்டுக்கு போயிடணும், கோ ஹோம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து அது காதில் சொல்லிக்கிட்டே இருப்பான். கோ ஹோம் கோ ஹோம்ட்டு. அது வந்து அவன் சொன்ன உடனே அது ஓடிடும், கரெக்டாக வீட்டுக்கு போயிடும். இந்த மாதிரி அதை பழக்கி வச்சுருப்பான். ஒரு நாள் வந்து கரெக்டாக, ஆனால் அவன் கூட இருக்கிறதுனால அவன் கோ ஹோம் சொல்லும் போது அது போகாது. நீ தான் கூட இருக்கே, நான் ஏன் போகணும் அப்படின்ட்டு அது பக்கத்துலேயே உட்காந்துக்கும். அவங்க வந்து அந்த நாய் பிடிக்கிறவங்க வந்து பிடிச்சிருவாங்க. பிடிச்சி கொண்டு போய் ஷெல்டரில் போட்டுருவாங்க. அந்த நாய்க்குன்னு இருக்கிற இடத்துல போட்டுருவாங்க. அந்த ஷெல்டரில் போட்டோன்னே இவன் போய் இல்லை என் நாய் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ சொல்லுவாங்க, பெர்மிஷன் இல்லாமல் நாயெல்லாம் வளர்க்கக்கூடாது, நீங்கள் தேவையில்லாமல் வளர்த்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் பயங்கரமாக உனக்கு போட்டுருவாங்க. அப்புறம் ஃபைனை கட்டிட்டு அந்த நாயை கூட்டிகிட்டு வந்துடுவான். திருப்பியும் நீங்கள் வளர்த்தீங்கனாலும் நாங்கள் வந்து ஃபைன் தான் போடுவோம்னு சொல்லி அவன்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதனால் அவன் என்ன பண்ணுவான்னா, அவனோட கேர்ள் ஃப்ரெண்டு, அவன் கேர்ள் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருக்கோம், மெக்சிகோவில் கொண்டு போய் நம்ம விட்டுடலாம், மெக்சிகோவில் அந்த பொண்ணோட சொந்தக்காரங்க இருப்பாங்க, அதனால் நம்ம அங்கே கொண்டு போய் விட்டுட்டு அங்கேருந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம அடாப்ட் பண்ணுற மாதிரி அடாப்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும், அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லும். சரின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்ட அந்த நாயை கொடுத்துருவான். அந்த பொண்ணு கொண்டு போய் மெக்சிகோவில் விட்டுரும். விட்டதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நாங்கள் ஒரு 4 டேஸ் கழித்து வந்து நாயை எடுத்துக்கிறோன்ட்டு. அவர் நல்லா தான் பார்த்துப்பாரு. ஆனால் இந்த நாய்க்கு வந்து அவன் மேலேயே உயிராக இருக்கும். அவனோட பிளாங்கெட்டில் தான் அது தூங்கும், அவன் பெட்டில் தூங்கும். அவனை ரொம்ப தொந்தரவு பண்ணுச்சுன்னா அவன் என்ன பண்ணுவான்னா, அவனோட பிளாங்கெட்டை கழட்டி இந்த இதை ஸ்மெல் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுருவான். அதில் வந்து அது படுத்து தூங்குவான். அவன் பிளாங்கெட் இருந்தால் தான் தூங்கும், இல்லைனா தூங்கவே தூங்காது. அவன் இருந்தால் தான் சாப்பிடும். அதுக்கப்புறம் அவன் சாப்பிடும் போது சீஸ் வச்சு சாப்பிடுவான். அது சின்னதாக கொஞ்சமாக ஒரு சீஸ் கொடுத்து அந்த சீஸ் அவன் அதுக்கு கொடுக்கணும். அப்போ தான் அது வந்து அமைதியாக இருக்கும், இல்லைனா இருக்காது. எப்போவுமே சின்னதாக பிச்சு கொடுப்பான். அந்த மாதிரி ரொம்ப உணர்வாக ரெண்டு பேருமே இருக்கிறனால அதுக்கு வந்து அந்த இடத்துல இருக்கவே பிடிக்காது. அது என்ன நினச்சிக்கோன்னா, அந்த இனிமேல் நம்ம இது நம்ம வீடு கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு அவன் சொன்ன அந்த வார்த்தை கோ ஹோம் அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தை வந்து அது காதில் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும். அது என்ன பண்ணுன்னா அந்த வீட்டிலேருந்து தப்பிச்சு ஓடிடும்.
இந்த பக்கம் அது ஓடும், அந்த பக்கம் அவன் 4 நாள் கழித்து என்ன பண்ணுவான்னா அந்த பொண்ணோட அவனோட கேர்ள் ஃப்ரெண்டோட இதை பிக்கப் பண்ணுறதுக்காக மெக்சிகோ போவான். இது பார்த்தா இது ஓடி இருக்கும். இது ஓடி அங்கே இங்கேன்னு ஓடி காட்டுக்கெலாம் போயிடும். காட்டுக்கெலாம் போகும்போது நிறையா ஸ்ட்ரகிள் ஆகும் அதுக்கு. ஏன்னா காட்டுக்குள்ளே ஓநாய்கள்லாம் இதை சுற்று போட்டு அட்டாக் பண்ணுறதுக்குலாம் வருவாங்க. அப்போ வந்து சின்னதாக குட்டியாக ஒரு சிறுத்தை குட்டி அது அம்மாவை தொலைச்சிட்டு அது சுற்றிக்கிட்டு இருக்கும். அது வந்து என்ன பண்ணும்னா இந்த நாயை வந்து ஃபாலோ பண்ணும். நாயை ஃபாலோ பண்ணோம், நாய்க்கு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம பார்த்த கிட்டன்ஸ் எல்லாமே குட்டியாக தானே இருப்பாங்க, இது என்ன பிக் கிட்டனாக இருக்குது அப்படின்னு நினச்சி அது நினைக்கும். ஒருவேளை இது பெரிய கிட்டன் போல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அந்த கிட்டனை வந்து அது அதான் அது கிட்டன்னா அந்த சிறுத்தை குட்டியை அது கூட்டு போயிட்டு நம்ம அம்மா நமக்கு பால் கொடுத்தாங்களா, அதாவது பூனையை நினைக்கும் அது. அது மாதிரி நம்ம அம்மாவோட குட்டிக்கு நம்ம தான் கிட்டனுக்கு வந்து பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுத்தை குட்டிக்கு வந்து அது பால் கொடுக்கும். இப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றாவே அந்த காட்டுக்குள்ளேயே வளருவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து மனிதர்கள்லாம் வந்து சும்மா அந்த இடத்துல ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அந்த காட்டுக்கு இந்த மீன் பிடிக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் போகும்போது இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறத பார்த்துருவாங்க. அந்த டைமில் ஓநாயும் இந்த சிறுத்தையையும் நாயுமே அட்டாக் பண்ண வரும்போது அங்கே இருக்க பர்சன்ஸ்லாம் வந்து அதை காப்பாற்றிடுவாங்க. காப்பாற்றின உடனே அவங்களும் பயந்துடுவாங்க. ஏன்னா அந்த சிறுத்தை குட்டி கொஞ்சம் பெருசாக தான் வளர்ந்துருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது, அப்பயும் அது குட்டி தான். அதை பார்த்து அவங்க பயந்துடுவாங்க. பயந்த உடனே இவங்க ஓடும் போது அந்த சிறுத்தையும் இவங்களை பார்த்து பயந்து அது காட்டுக்குள்ளே ஓடிடும். இந்த நாய் என்ன நினைக்கணும்னா, நம்ம லூகாஸ் கிட்ட போகணுன்னா, அதாவது நம்ம ஓனர் கிட்ட போகணும்னா நம்ம வந்து இந்த மனிதர்களோட தான் போகணும், அப்போ தான் கரெக்டாக கூட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோடய ஓடிடும் அது. அப்புறம் அவங்க போயிட்டு டென்ட்டு போட்டு அங்கே உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. நைட்டில் ரிலாக்ஸ் பண்ணும்போது இவங்க இந்த லூகாஸ் என்ன பண்ணுவான்னா எல்லா இடத்துலையுமே வந்து விளம்பரம் பண்ணியிருப்பான். அங்கே நிறைய வந்து அமைப்புகள்லாம், நாய்க்கான அமைப்புகள், அதாவது பெட்ஸுக்கான அமைப்புகள்லாம் இருக்கும் போல இருக்குது. அதுக்கு எல்லாத்துக்குமே தகவல் கொடுத்துருப்பாங்க, போலீஸ்க்கெலாம் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த நாயை கண்டுபிடிச்சா ரிவார்ட் தருவோம் அப்படின்னு சொல்லி அங்கே அங்கே அங்கங்கே ஒட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க வந்து அந்த நாயை வந்து ரெகக்னைஸ் பண்ணிடுவாங்க. அங்கேருந்து காலும் வரும். கால் வரும்போது என்ன ஆகும்னா, இந்த நாய் தான் அந்த நாய்க்கு வந்து நாயோட பேர் வந்து பெல்லான்னு சொல்லி அதுக்கு ஒரு டேக் ஒன்று போட்டு அதில் வந்து லூகாஸ்ன்னு சொல்லி அவனோட ஃபோன் நம்பர் எழுதி கட்டி வச்சுருப்பான். அதை வந்து இவங்க கலட்டி பார்த்துட்டு அது என்ன போட்டிருக்குன்னு பார்த்துட்டு இது பேர் பெல்லா அப்படின்னு ஓப்பன் பண்ணிட்டு லூகாஸோட நம்பர் இருக்குன்னு அடிப்பாங்க. ஃபோன் அடிச்சோன்னா உங்கள் நாய் இங்கே தான் இருக்குன்னு லூகாஸ் கிட்ட தான் பேசுவாங்க. இது ரெகக்னைஸ் பண்ணிவிட்டு கத்தும். இது வந்து குலைக்கும். குலைக்கும் போது என்ன ஆகும்னா சிறுத்தை வந்துடும். அதாவது இதோட ஃப்ரெண்டு அந்த குட்டி சிறுத்தை வந்துடும். அந்த சிறுத்தையை பார்த்துட்டு இவனுங்க எல்லாத்தையும் ஃபோனை கீனை எல்லாத்தையும் போட்டுட்டு ஓடிடுவாங்க. ஓடிட்டோன்னே அதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. சரி, நான் அவங்க வச்சுருக்க அந்த மீன் கறியெல்லாம் தூக்கிட்டு அந்த சிறுத்தை குட்டியோட போயிடும். அது போனோடனே திருப்பி அது காட்டில் தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணும். ஸ்ட்ரகிள் பண்ணி அங்கே இங்கேன்னு சுற்றி, ஆனால் அதுக்கு வந்து அது காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும், கோ ஹோம் கோ ஹோம்ன்ட்டு. அப்புறம் நம்ம எப்படியாவது போயிடணும் போயிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னா சிறுத்தையை அதால் பிரிய முடியாது. நான் இந்த குட்டியை வந்து நம்ம பிரியவே கூடாது, நம்ம அம்மா பார்த்துக்கிட்ட மாதிரியே நம்ம இந்த குட்டியை பார்த்துக்கணும், இந்த குட்டிக்கு என்னோட ஹெல்ப் தேவை அப்படின்னு அந்த குட்டி குட்டியும் இருக்கும். இதே மாதிரி போய்கிட்டு இருக்கும்போது இது அந்த பனிக்காலம் வந்துடும். ஸ்னோ, நிறைய ஸ்னோ கொட்ட ஆரம்பிச்சிடும். பனிக்காலம் வந்து நிறைய ஸ்னோ வரும்போது அந்த இடத்துக்கு ஒரு நாய் சவுண்டு ஒன்று வரும். இதை கேட்டோன்னா நம்ம நாய் சவுண்டு கேட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஐ நாய் வந்துருச்சு, நம்ம அது கூட போய் விளையாடலாம்னு சொல்லி ஓடும் போது அந்த நாயை வச்சு பனிச்சறுக்கு விளையாட்டை விளையாடுறதுக்காக வந்திருப்பாங்க. அந்த இடத்துல பெரிய அந்த பனி புயல் வந்துடும். பனி புயலில் வந்து மாட்டிப்பாங்க எல்லாருமே. மாட்டிக்கும் போது இந்த நாய் எல்லாமே மாட்டிக்கும். அதில் வந்து அந்த பனிச்சறுக்கு விளையாட்டு விளையாட வந்த ரெண்டு பேர் வந்து காப்பாற்றுவாங்க இந்த நாயை. இன்னொரு ஒரு நாய் வந்திருக்கும், அந்த சவுண்டு கொடுத்ததுலையே அந்த நாயும் இந்த நாயையும் காப்பாற்றுவாங்க. அந்த நாயோட ஓனர் வந்து அந்த பனிக்கு அடியில் மாட்டிப்பார். அவரையும் காப்பாற்றி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ப்பாங்க. சேர்க்கும் போது அதான் அந்த நம்ம ஊரில் வந்து ஆம்புலன்ஸ் கூப்பிட்ற மாதிரி அந்த ஊரில் கூப்பிடுவாங்க. அவரை ஏற்றி அனுப்பும்போது நாயையும் கூட்டு போங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. இல்லை இல்லை, நாயெல்லாம் கூட்டு போக முடியாது, நாங்கள் வேணால் குணமாயிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம், நாயோட ஓனர்கிட்ட கொண்டு வந்து நீங்கள் நாயை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அந்த ஆளுக்கு குணமாயிட்டதுக்கப்புறம் திருப்பி உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேருக்கு ஃபோன் பண்ணி நாயை கொண்டு வந்து அவர் குணமாயிடுச்சு, நீங்கள் நாயை கொண்டு போய் விடணும்னா விட்டுருங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அந்த ரெண்டு நாயையும் கூட்டு போவாங்க. அந்த அந்த குணமாகிற அந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு நாயுமே நல்லா பார்த்துப்பாங்க அவங்க. அதில் என்னென்னா இந்த நாய்க்கு என்ன பேர்னே தெரியாது, அந்த நாய்க்கு என்ன பேருன்னு தெரியும். இன்னொரு ஒரு நாய் குலைச்ச நாய்க்கு பேர் தெரியும். ஏன்னா அந்த பனி புயல் வரும்போது அவர் வந்து கூப்பிட்டுருப்பாரு, அந்த நாயை வந்து டச்சுன்னு ஏதோ கூப்பிட்டுருப்பாரு, பேர் கூப்பிட்டுருப்பாரு. அதனால அவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணியிருப்பாங்க அந்த நாய்க்கு இந்த பேருன்னு. இந்த நாய்க்கு என்ன பேருன்னு தெரியாது. இவங்களே இந்த நாய்க்கிட்ட வந்து பேரெல்லாம் சொல்லுவாங்க, உன் பேர் என்ன, கேரளா உன் அப்படின்ட்டு ஒரு 4-5 பேரை சொல்லுவாங்க. கடைசியில் பெல்லா அப்படின்வாங்க. உடனே இது குலைக்கும், ஓ உன் பேர் பெல்லாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணிட்டு இனிமேல் உன் பேர் பெல்லா அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா பார்த்துப்பாங்க அவங்க ரெண்டு பேரும். அப்புறமா அவர் குணமாயிட்டாருன்னு ஃபோன் வந்தோன்னே அந்த ரெண்டு நாயும் கூட்டு போய் விடுறதுக்கு போகும்போது அவர் வந்து இந்த நாயே எனக்கு வேண்டாம், என் நாயை கூட்டு போயிருங்க, இதால் தான் என் கால் உடஞ்சிச்சு, ஏன்னா அந்த நாய் சவுண்டுக்காக தான் இந்த நாய் ஓடி வந்துச்சு, அதனால தான் புயல் வந்துச்சுன்னு அவர் நினச்சிட்டு இந்த நாயே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ இவங்க சொல்லுவாங்க, நாயே வேண்டாம்னு சொல்கிறீங்களே, நாய்கள் தானே இருக்குது, ஒரு நாய் இல்லையே ரெண்டு நாய் இருக்கணும்னா. அப்புறம் சொன்னால் அந்த நாய் எதுன்னே எனக்கு தெரியாது, இதுதான் என்னோட நாய், இது எனக்கு வேண்டாம், இதை கொண்டு போய் நீங்கள் ரோட்டில் விடுறதுனால விட்டுக்குங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள் ரொம்ப ரூடாக பேசிடுவார். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து அவரை திட்டிட்டு சரி நம்மளே இந்த நாயை வளர்த்துருவோம்னு கூப்பிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஆனால் இதுக்கு வந்து அந்த ஆள் வந்து அந்த ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு பேர் வந்து பண்ணும் போது அதுக்கு வந்து அந்த லூகாஸ் அவனோட ஓனரோட ஞாபகம் வரும். அதனால் நம்ம அவன்கிட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப அங்கேருந்து ஓடிரும், அது தப்பிச்சு ஓடிரும். இந்த டச் இருக்குல்ல, அந்த அதுக்கு வந்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு உனக்கான லூகாஸ் கிடச்சிட்டான், ஆனாலும் நீ அவன் கூட இரு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடும். ஒரு வழியாக அது போய் பல இன்னல்கள்லாம் சந்தித்து எப்படியோ அவங்க ஓனர் வீட்டை வந்து அதை கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிச்சா அங்கே ஓனர் வீட்டில் வந்து ஓனர் இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க காலி பண்ணிட்டு போயிருப்பாங்க. அதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஆனால் மதர் கேட்டு அது வந்து பார்க்கும், அது பார்த்தோன்னே இது ரெகக்னைஸ் பண்ணிக்கும் மதர் கேட் இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அதுக்கு ஒரு குட் பை சொல்லிட்டு நேராக அவனோட வேலை இடத்துக்கு போகும். போன உடனே அங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து ரெகக்னைஸ் பண்ணிடுவாங்க இதை. ஏன்னா இதுக்கு வந்து போகும்போது என்னென்னா இது வந்து 2 வின்டர் கழித்து போகும். 2 வின்டர்னால் 2.5 வருஷம் கழித்து போகுது. 2 காலத்தை கழித்து போகும்போது அதுக்கு காலு கையெல்லாம் உடஞ்சி ஒரு மாதிரி இருக்குது. ஆனாலும் அங்கே போனோடனே அவங்க வந்து ரெகக்னைஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த லூக்காஸ் அவனும் பார்த்துடுறான். பார்த்து அந்த நாய்க்கும் அவனுக்குமான உணர்வு, அவங்க 2 பேரும் அப்படியே கட்டி பிடிச்சி அழுவாங்க. அது சூப்பராக இருக்கும். அது முடித்தோடனே நாயை கொண்டு போய் ட்ரீட்லாம் பண்ணிவிட்டு கொண்டு வந்து அந்த டைமில் அந்த ஒலிவியாவை அவன் மேரேஜும் பண்ணியிருப்பான், கேர்ள் ஃப்ரெண்டை. அப்போ அந்த நாய் வந்து கடைசியாக முடிக்கும் போது சொல்லும், முதல்ல நானும் லூக்காஸும் இருந்தோம், இப்போ நான் லூக்காஸ் ஒலிவியா இருக்காங்க, 3 பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும். அதுக்கப்புறம் he is my man அப்படின்னு சொல்லும். இவன் என்னோட எனக்கானவன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனோட நாய் அப்படின்னு சொல்லி அந்த உணர்வை அழகாக முடிச்சிருப்பாங்க. இதில் நமக்கு என்ன அப்படின்னா, நாய், ஒரு நாய்க்கு வந்து அந்த ஊரில் அந்த ஷெல்டர்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த கவர்மெண்ட் பிடிக்கிறது கூட வந்து எனக்கு எப்படி பார்த்தேன்னா அதுலேயும் தனித்தனியாக தான் வந்து ஒவ்வொரு இதுவாக கொடுத்துருக்காங்க. நாய்க்குன்னு தனித்தனி அறை கொடுத்துருக்காங்க, நாய்க்குன்னு தனித்தனி ஃபுட்டு கொடுக்குறாங்க. அங்கே அனுப்புறதுக்கே வந்து அவங்க வந்து இல்லை இல்லை நீங்கள் சரியாக பார்த்துக்க மாட்டீங்க, அங்கே போனால் நாய் செத்துரும் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க வந்து சண்டை போடுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் வந்து தெருவில் நிறைய நாய் இருக்கும். யாரையாவது குழந்தைங்கள வந்து வெறி நாய்க்கடியெல்லாம் கடித்து குழந்தைங்கள்லாம் வந்து பாதிக்கப்படுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லுன்னா ராபிஸ் ஊசி போட்டுடுறோம், கருத்தடை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி நாய்க்கான ஷெல்டர் அப்படிங்கிறத கவர்மெண்ட் வந்து உருவாக்குனா நமக்கும் தொல்லை இல்லாமல் இருக்கும், நாய்களுக்கும் தொல்லை இல்லாமல் இருக்கும். நாயை அழிக்கிறதோ இல்லை நாயை வந்து கொடுமைப்படுத்துகிறதோ இதை தாண்டி இது, ஏன்னா நாயும் நம்மளோட அது வந்து டொமஸ்டிக் அனிமல் ஆகி பல நூறு வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்போ நாயோடு சேர்ந்து தான் நம்மளோட வாழ்க்கை. நாய் மட்டும் இல்லை, பூனை எல்லாரோடையும் சேர்ந்து தான், இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை அப்படிங்கும் போது மிருகங்களோடையும் சேர்ந்து தான் நம்மளோட வாழ்க்கை இணைந்திருக்க போகுது. அப்போ நம்மளை மட்டும் நம்ம காப்பாற்றக்கூடாது, அதுங்களையும் சேர்த்து காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் அந்த படம் வந்து சொல்லக்கூடியது. அப்போ நம்ம நாட்டில் வந்து நாய் இந்த மாதிரி பெட் அனிமல்ஸ்க்கும் கரெக்டான ப்ராப்பரான ஷெல்டர்கள் உருவாக்கி, தெருநாய்களுக்கும் ஷெல்டர்கள் உருவாக்கி கவர்மெண்ட் வந்து அவங்கள கையகப்படுத்தி அவங்களுக்கான என்னென்ன இதுவோ அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த படம் நமக்கு உணர்த்துது. வேறு ஒரு படத்தில் பார்ப்போம். நன்றி.